பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ராணி வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாக வந்து செயல்பட்டதுனால தாத்தா வந்து காப்பாற்றுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சித்தார்த் மாட்டுக்கு சண்டை போட்டு முடிச்சோன்னா அவங்களுக்கு தண்ணி தாகம் ரொம்ப அதிகமாக அடிக்குது போல இருக்குது. அவர் சொல்லியிருக்காரு, உனக்கு ஏதாவது சந்தேகமாக இருந்தால் நிச்சயம் வந்து இந்த ருத்ராட்ச கொட்டையை வந்து அப்படியே எடுத்து வச்சு பாரு, எந்த பக்கம் இதனால் ஒளி வந்து அடிக்குதோ அதை நோக்கி வந்து நட, உனக்கு ஈஸியாக இருக்கும்னு சொன்னோன்னே அதே மாதிரி வைக்கிறாங்க. அதே மாதிரி ஒளி அடிக்குது. உடனே வந்து குடு குடுன்னு அதை நோக்கி வந்து போகிறாங்க. தண்ணி அப்படின்னா இந்த பக்கம் தான் இருக்கும், இது வாங்கினது எவ்வளோ வசதியாக இருக்குங்கிற மாதிரி சித்தார்த் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. தமிழா ஒரு பக்கம் கேவலமாக வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் போய் என்னோடய கிஃப்ட்டை வந்து கொடுத்துட்டு வந்துடுறேன், அப்படி கொடுத்துட்டு வந்தால் தான் சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம தமனா வந்து தாத்தா ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. என்ன ஆச்சு தமனா இப்படியெல்லாம் தாத்தா ரூம்குள்ளெல்லாம் போகவே மாட்டாளே, அப்படின்னா நம்மளும் அவசியம் போய் தான் ஆகணுங்கிற மாதிரி சொல்லும்போது தாத்தா உங்களுக்கான ஒரு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி தமனா வந்து தாத்தா கிட்ட கொடுத்துட்றாங்க. அவங்க பிரித்து பார்த்தா, என்னம்மா கண்ணாடி கொண்டு வந்து கொடுத்துருக்க, என்ன இவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ் வந்து எனக்கு கிடச்சதே இல்லை, சாதாரண கண்ணாடி தானே, இதுக்கு என்ன இவ்வளோ பில்டப் வந்து வச்சுக்கிட்டு இருக்காப்புல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சித்தார்த் வந்து ஒரு பெரிய குளத்தை வந்து பார்த்துட்றாங்க. பார்த்தோன்னே கரெக்டாக வந்து தண்ணி குடிக்கலான்னு போகிறப்ப அங்கே வந்து ஒருத்தவங்க வந்து தடுக்கிறாங்க. என்ன ஏதுன்னு சித்தார்த்துக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. ஐயா தண்ணி மட்டும் குடிச்சிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசுங்க. நல்லவங்க மட்டும்தான் இந்த குளத்துல வந்து தண்ணி குடிக்க முடியும், நீ எல்லாம் குடிக்கவே முடியாது. நானும் நல்லவன் தான், நான் யாருக்குமே வந்து துரோகம் செஞ்சதே இல்லை. ஒரு பொண்டாட்டியே உன்னால் பத்திரமா வந்து பார்த்துக்க முடியல, நீ வந்து இவ்வளோ வந்து அன்பானவன் பாசமானவங்கிற மாதிரி பேசுறியா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வயசான ஒரு நபர் மட்டும் சித்தார்த்தை பற்றி இருக்கிற எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்து திட்டிக்கிட்டே இருக்காங்க. என்னையா சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, நீ இந்த தண்ணியை எடுத்து குடிச்சேன்னா அதுக்கப்புறம் உன்னால் இந்த தண்ணியை வந்து மாறி போயிடும், நீ இந்த தண்ணியை தொடவே முடியாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயா இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும்? நீ வந்து உன் குழந்தைக்காக தான் ராணிக்கிட்ட வந்து அன்பா பாசமாக நடந்துக்கிட்டு இருக்க, இது எனக்கு நல்லாவே தெரியும், தேவையில்லாமல் பெர்ஃபார்ம் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லும்போது இவருக்கு நம்மளை பற்றி இருக்கிற விஷயம் எல்லாமே தெரிஞ்சிருக்கு போல இருக்குது, அதனால தான் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்காரு, என்னது சாதாரண தண்ணியை கூட குடிக்க விட மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க. நீ என்னை திட்டத்தை விட்டுட்டு நீ இங்கேருந்து கிளம்பு, என்னையா நினைக்கிறீங்க, எனக்கு இப்போ தண்ணி வந்தே ஆகணுங்கிற மாதிரி சொல்லும்போது கரெக்டாக வந்து ராணி வந்து ரூம்குள்ளே வந்து வந்துடுறாங்க. தாத்தா என்ன தாத்தாங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து எதுவுமே சொல்ல முடியாமல் தர்ம சங்கடத்தில் இருக்காங்க. அப்படியே கட் பண்ணால் தமனா வந்து குடுகுடுன்னு வந்து மாடிக்கு வந்து வராங்க. என்ன ஆச்சுன்னு தெரியலையே, ராணி வேணா ரூம்குள்ளே போயிட்டா, ஒருவேளை தமனாவை அந்த கண்ணாடியை வந்து போட விட்டுருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி ரகுவர் வந்து ரொம்ப பட்டமாக யோசிக்கும் போது தமனா வந்துடுறாங்க. ராணி உள்ளே போனப்பயே தெரிஞ்சு போச்சு, உன்னோட திட்டத்தெல்லாம் தவிடுபடி ஆக்கிட்டா, அப்படிதான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ரகுவரன் வந்து சொன்னனால சாவித்திரி மனோவும் கேட்குறாங்க, என்ன தம்பி சொன்ன மாதிரி நடந்துச்சா? அவ்வளோ ஒன்றும் மொக்கையான ஐடியாலாம் நான் எதுவும் பயன்படுத்த மாட்டேன், இந்த ஐடியாலாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் லீக்லாம் ஆகாது. தாத்தா வந்து என்ன தெரியுமா சொன்னார், அவர்கிட்ட நான் ஒரு கண்ணாடி டப்பா கொடுத்தேன், அதே மாதிரி தான் ராணியும் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கண்ணாடி டப்பா வந்து கிஃப்டாக வந்து கொடுத்துருக்காளாம். ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் ஒரே ஃப்ரேம் ஒரே டப்பா சேர்ந்த கண்ணாடி தான் கொடுத்துருக்கீங்க. இதை நான் எந்த டப்பாவை போட்டாலும் உங்கள் மனசுக்கு வலிக்கும். இப்போ லெஃப்ட் சைடில் இருக்கிறது தமனா கொடுத்தது, ரைட் சைடில் கொடுத்தது நம்ம ராணி கொடுத்தது. இதில் ரெண்டுத்தில் நான் எது போடணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் எப்போதும் ராணி கொடுத்தது தானே போடுவீங்க, அதனால் அந்த கண்ணாடியே போட்டுக்கோங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லைம்மா இதை நான் முடிவு எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு கையிலையும் வந்து கண்ணை மூடிட்டு மாற்றி மாற்றி வந்து இந்த பக்கம் இந்த பக்கம்னு கண்ணாடியை வந்து அப்படியே தூக்கி தூக்கி போட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் லெஃப்ட் கையை சுற்றுறாங்க, ரைட்டு கையை சுற்றுறாங்க. இப்போ நான் ஒரு கண்ணாடி டப்பாவை தூக்கி போட போகிறேன்னு சொல்லி பின்னாடி தூக்கி போடுறாங்க. ராணி வச்சிருக்கிற கண்ணாடி டப்பா தான் வந்து கையில் வந்து வச்சுருக்காங்க போல இருக்கு. இது என்ன கண்ணாடின்னு நான் பார்க்கட்டுமா? அதெல்லாம் ஒன்றும் பார்க்கக்கூடாது. ரெண்டு கண்ணாடியும் நானாக விருப்பப்பட்டு சூஸ் பண்ணவே இல்லை. கடவுளாக எனக்கு என்ன கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரோ அது வந்துருச்சு. இதை பீரோவில் எடுத்து வை, நான் இந்த கண்ணாடியை தான் போட்டுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இன்னொரு கண்ணாடியை நான் வந்து கட்டில் கடியில் வைக்க போகிறேன். அந்த கட்டில் கடியில் வைக்கிற கண்ணாடியை நான் அப்புறமேட்டு தான் போடுவேன், சரியா அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க நம்ம தமனா. என்னடா அது கடைசி நேரத்தில் இவ்வளோ பெரிய காமெடி நடந்துருச்சு, நானும் இந்த பிரச்சனையெல்லாம் வச்சு ஈஸியாக எல்லாத்தையும் முடிச்சிடலான்னு பார்த்தேன், ஆனால் இப்படியெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது நேத்ராத்தையும் ஃபோன் அடித்தோன்னே எல்லா கதையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. நான் இது மாதிரி நடக்கும்னு தெரிஞ்சுதான் நான் இன்னொரு திட்டம் போட்டேன், வெளியில் போய் பாருங்கள், தாத்தா வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு நான் ரெண்டு மூணு பேரை வந்து அனுப்பிச்சி வச்சுருக்கேன், அவங்க எப்படி இருந்தாலும் வந்து பத்திரமா தாத்தா வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க, ஏன்னா அடுத்தடுத்தது நம்ம திட்டம் போட்டுக்கிட்டே இருக்கணுங்கிற மாதிரி தான் சூப்பராக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நேத்ரா வந்து சொன்னோன்னே சாவித்திரிக்கு அங்கெல்லாம் பேர் எதிர்ச்சி ஆகிட்டாங்க. ஏன்னா அது இவன் மாட்ட அடுத்த திட்டம் அடுத்த திட்டம்னு போய்கிட்டே இருக்கா, என்ன செய்யறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும் போதே, என்னங்க என்னால் ஒரு தண்ணியை கூட குடிக்க முடியாதா, நீ நல்லவங்கிறத நிரூபித்து காட்டு, நிரூபித்து காட்டணும்னா தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒத்தையடி பாதைக்கு முன்னாடி வந்து நிற்க வைக்கிறாங்க. நின்னோன்னே அங்கே வந்து தக தகன்னு எரிஞ்சிட்டு இருக்கு. ஆப்போசிட்டில் ஒரு பெரிய ஒரு பானை இருக்குது. அந்த பானைக்குள்ளே ஃபுல்லாக தழும்பு தழும்ப தண்ணி வந்து இருக்குது. உனக்கு அந்த தண்ணியை உன் தாகத்துக்கு குடிக்கணும்னா நீ இந்த பாதையை கடந்து போனால் தான் உண்டு. நீ நல்லவனாக இருந்தால் கடந்து போ, இல்லைன்னா நீ போகாத. இந்த காட்டில் இங்கே மட்டும்தான் தண்ணி இருக்குமா என்ன, வேறு எங்கேயுமே தண்ணி இருக்காதா? இதிலெல்லாம் போயெல்லாம் வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சித்தார்த் வந்து யோசிக்கும் போது, நீ இங்கேருந்து இதை போகக்கூடாதுன்னு நினச்சி முடிவெடுத்திருக்க கரெக்டாக அப்படின்னு சொல்லும்போது மனசில் நினச்சா கூட இந்த சாமியார் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாரு. நீ எதுக்காக இங்கே வந்திருக்கங்கிறது உனக்கே நல்லா தெரியும். சிவன் அடிகளார்களை நீ பார்க்கணுன்னு தான் ஆசைப்படுற. அவங்க இந்த மலை மேலேருந்து ஏதோ ஒரு மூலையிலேருந்து உன்னை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நீ அவங்கள பார்க்கணுன்னு வச்சுக்கோங்க, அவங்க உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் பார்க்க முடியும். அவ்வளோ ஈஸியெல்லாம் பார்க்க முடியாது. நீ இந்த பயணத்தை வந்து வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சோன்னா நிச்சயம் அவங்க உன் கண்ணு முன்னாடி வந்து நிற்பாங்க. நிற்கிறது மட்டும் இல்லாமல் உன் வீட்டுக்கு போவாங்க. இல்லாட்டி கஷ்டம்தான் அப்படின்னு சொன்னோன்னே சித்தார்த் வந்து யோசிக்கிறாங்க. அப்படியே ஃப்ளாஷ்பேக் ஸ்பெண்ட் பண்ணி நினச்சி பார்க்குறாங்க. ராணி வந்து ரெண்டு நாளுக்கு முன்னாடி நைட்டில் வந்து ஒரு புத்தகத்தை வந்து படிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து சித்தார்த் வந்து ஏஞ்சி பார்த்துட்டு அப்படியே திருப்பி வந்து ராணி தூங்குற வரைக்கும் அசந்து தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. ராணி தூங்குனதுக்கப்புறம் அந்த புக்கை வந்து பரட்டி பரட்டி பார்க்குறாங்க.
இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. ரெண்டு நாளில் ஏதாவது பிரச்சனை ஆகிறதுக்குள்ளே நம்ம சிவன் அடிகாரர்களை கூட்டிகிட்டு வந்தே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சோன்னே இந்த விஷயத்த வந்து சம்மதிக்கிறாங்க. நான் இந்த பயணத்துக்கு ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வேஷ்டி சட்டைக்கு வந்து மாறுறாங்க. மாறிட்டு அப்படியே பயணத்தை வந்து கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்காங்க. ரகுவரன்லேருந்து நம்ம எல்லா ஒரு பேரும் வந்து வில்லிகளும் வாசலில் வந்து நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப தாத்தா வந்து தன்னந்தனியாக ஒருத்தவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஃபோனில் பேசும்போது பின்பக்கமாக வந்த நம்ம நேத்ராவோட அசிஸ்டண்ட் வந்து எல்லாத்தையும் வந்து தாத்தாவை கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கிறப்ப அவங்க தாத்தா வந்து அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க செஞ்ச செயல்னால அப்படியே கூட்டிகிட்டு போகலான்னு இருக்காங்க. நம்ம நேத்ராலேருந்து எல்லாரும் வந்து சந்தோஷமாக அந்த விஷயத்தை கேட்டோன்னே ஹாப்பி ஆயிடுறாங்க. தமன்னா கேங்கும் பார்த்துட்றாங்க. அப்படியே கூட்டிகிட்டு போகலான்னு இருக்காங்க. சீக்கிரம் கூட்டிகிட்டு போங்கங்கிற மாதிரி தமன்னா வந்து சொல்லிட்டு இருக்கிறப்ப ஆப்போசிட்டில் நம்ம ராணி வந்து வராங்க. என்ன தாத்தா எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க. நம்ம ராணி அங்கே இல்லைன்னு தெரிஞ்சோன்னே பக்கத்துலேயே வந்து பார்த்துக்க சொன்னா இல்லையா தர்ஷினி, மலர்வழி, என்ன நீங்கள் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?